அனைவருக்கும் வணக்கம். 2024 குரோதி தமிழ் புத்தாண்டு பிறந்திருக்குங்க. இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு அப்படின்னு சொன்னாலே சித்திரை மாத பிறப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த சித்திரை மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது? வருடத்தின் முதல் மாதமான இந்த சித்திரை மாதம் மேஷராசி அன்பர்களுக்கு சாதகமான பலன்களை தரப்போகிறதா அல்லது பாதகமான நிலைகளை உருவாக்கப் போகிறதா? இந்த சித்திரை மாதம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, எந்தெந்த விஷயத்துலெல்லாம் மேஷராசி அன்பர்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற பலதரப்பட்ட தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷராசி அன்பர்களே, இந்த வருடத்தின் முதல் மாதமான சித்திரை மாதத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்தவர்கள் செய்யக்கூடிய நற்காரியங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் மனம் மகிழும் சம்பவங்கள் நடைபெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைய பெறப்போகிறது. உடல் ஆரோக்கியம் உண்டாக பெறும், வீண் கவலை நீங்க பெறும், தடைப்பட்ட காரியங்களில் தடை நீங்கி சாதகமாக நடந்து முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். வழக்கு விவகாரங்களில் சாதகமான நிலை காணப்படுங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் இருந்த தடைகள் விலக ஆரம்பிச்சிடும். போட்டிகள் குறையும், புதிய ஆர்டர்கள் பெறுவதற்கான தடைகள் நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலுவலகம் தொடர்பான அலைச்சல் குறைய செய்யும். அதே மாதிரி குடும்பத்தில் இருப்பவர்களுடன் இணக்கமான போக்கு காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். கணவன் மனைவிக்கிடையில இருந்த மன வருத்தங்கள் நீங்க பெறுவீங்க. பிள்ளைகளின் எதிர்கால நலன் குறித்து கவலை உண்டாகலாம். பெண்களுக்கு வீண் செலவு குறையும், பயணங்கள் செல்லவும் நேரிடலாம். திறமையான செயல்கள் மூலமாய் எடுத்த காரியம் சாதகமாக நடந்து முடியும். கலைத்துறையினர் அனைத்து நன்மைகளையும் தடையின்றி அடைவாங்க. இதுவரை தொந்தரவு கொடுத்து வந்த நோய் விலக ஆரம்பிச்சிடும். அதனால் ஏற்பட்ட மனபாரமும் படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். அதே போல வரக்கூடிய உபரி வருவாயால கடன்கள் அடைபடும் அப்படின்னு கூட சொல்லலாம். அரசியல் துறையினருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த சித்திரை மாதம் அமைய பெறப்போகிறது. மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சித்திரை மாதமானது எந்த முயற்சியையும் தயக்கமின்றி நீங்க செய்யலாம். நட்பு வட்டம் அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும் அப்படிங்கிறதுலையும் எந்தவித ஐயப்பாடும் கிடையாது. அதே மாதிரி எதிரிகளும் பார்த்தீங்கன்னா உங்களை விட்டு விலகையும் சென்று விடுவாங்க. மாணவர்களுக்கு கல்வியில் இருந்த முன்னேற்றத்திற்கு இருந்த முட்டுக்கட்டைகள் விலக ஆரம்பிச்சிடும். சக மாணவர்களினுடைய ஒத்துழைப்பு இந்த காலத்தில் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த சித்திரை மாதம் தொழில் வியாபாரம் சிறிது மந்தமான நிலையில காணப்பட்டாலும் வருமானம் குறையாத நிலை இருக்கும். போட்டிகள் பற்றிய கவலையை விட்டு விட்டு தொழில் வியாபாரத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வலியூர் மாற்றங்கள் உண்டாக பெறலாம்.
சக ஊழியர்களிடம் பேசும்போது கோபப்படாமல் இருப்பது நன்மையை தரும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப உறுப்பினர்களிடம் இருந்த மனத்தாங்கல் நீங்கி மகிழ்ச்சியும் சகஜ நிலையும் காணப்படும். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகளிடம் பேசும்போது நிதானமாக பேசுவது நல்லது. வாகன வசதி உண்டாக பெறும். அடுத்தவர்களிடம் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நன்மையை தரும். கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. இந்த மாதம் நீண்ட தூர தகவல்கள் நல்லவையாகவே இருக்க பெறும். எதிலையுமே நிதானம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதிக கோபத்தால வீண் பகை உண்டாகலாம். மற்றவர்களுக்கு உதவி செய்யறதுல ஆர்வம் காட்டுவீங்க. பணவரத்து தாமதப்படும். கோபத்தை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது சித்திரை மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சில விஷயங்கள் உங்களுக்கு எதிர்மறையாகவும் இருக்க பெறலாம். அதாவது எந்த ஒரு காரணத்துக்காகவும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சற்று கோபம் அதிகப்படுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய மனம் புண்படும்படி உங்களுடைய சுற்றத்தார் நடந்து கொள்வாங்க. அதனால கொஞ்சம் கோபத்தை கட்டுப்படுத்தி கொள்ளுங்க. அதே சமயம் நீங்கள் பயமின்றி பேசக்கூடியவர் அப்படிங்கிறதுனால தைரியமாகவும் துணிச்சலுடனும் எதிலையுமே ஈடுபட ஆரம்பிச்சிருவீங்க. சாமர்த்தியமான உங்களுடைய பேச்சின் மூலமா அனைத்து வித அனுகூலமும் கிடைக்கப்பெறுவீங்க. ஏற்றத்தாழ்வு பார்க்காம எல்லோரிடமும் சமமாக பழகுவீங்க. கொடுத்த வாக்கு காப்பாற்றி நன்மதிப்பையும் பெறுவீங்க. அதே போல பணவரவு திருப்திகரமாக அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். மனதில் ஏதேனும் டென்ஷன் உங்களுக்கு உண்டாகலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. உடல் சோர்வுகள் வரலாம். முயற்சிகளில் சாதகமான பலன்களும் கிடைக்க பெறலாம். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கிறவங்க திட்டமிட்டு செயலாற்றுவது வளர்ச்சிக்கு உதவும். வாடிக்கையாளர்களிடம் சாதுரியமாக பேச வேண்டியதாக இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு துணிச்சல் அதிகரிக்கும். எதை பற்றியும் கவலைப்படாம வேலையில வேகம் காட்டுவீங்க. முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது அவசரப்படாம இருப்பது நல்லது. தொழில் வியாபாரம் தொடர்பான பணிகளில் இருந்த தடங்கல்கள் நீங்க பெறும். சாதுரியமான பேச்சு வியாபார விருத்திக்கு கை கொடுக்கும். அலுவலக பணி தொடர்பாக அலையவும் நேரிடலாம். அதே மாதிரி குடும்பத்தில் இருப்பவர்களுடன் தன்மையாக பேசுவது ரொம்ப ரொம்ப நல்லது. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை குறைவு ஏற்படலாம். குடும்பத்தில் இருந்த சிறு சிறு பிரச்சனைகள் சரியாகும். கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து செல்வதன் மூலமா நன்மை உண்டாக பெறுவீங்க. பிள்ளைகளின் தேவையை பூர்த்தி செய்ய முற்படுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். உறவினர்கள் வருகை இந்த காலகட்டத்தில் இருக்கும். அதன் காரணமா செலவினங்களும் சற்று அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால செலவுகளை கட்டுக்குள்ள கொண்டு வர வேண்டியது அவசியமாகிறது. பிள்ளைகளுக்காக செய்யக்கூடிய வேலைகள்ல தடை ஏற்படதான் செய்யும். அதே மாதிரி பெண்களுக்கு எந்த காரியத்திலையுமே அவசரம் காட்ட தோன்றலாம். நிதானமாக செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் வெற்றி பெற முடியும். பணவரத்து எதிர்பார்த்தபடி இருக்கும். சாதுரியமான உங்களின் பேச்சு வெற்றிக்கு உதவும் அப்படின்னு கூட சொல்லலாம். அரசியல்வாதிகள் தாங்கள் சார்ந்திருக்கக்கூடிய கட்சியின் தொண்டர்களுக்கும் நெருங்கியவர்களுக்கும் மிகப்பெரிய உதவிகளை செய்து பாராட்டுக்களை பெறுவீங்க.
மேலிடத்துல இருந்து உங்களுக்கு சந்தோஷமான செய்திகள் வந்து சேரும். கலைத்துறையினருக்கு படிப்படியான வளர்ச்சியை காண்பதற்கான வாய்ப்பு இருக்கு. வருமானம் நன்றாக இருக்கிறதுனால ரசிகர்களுக்காக செலவு செய்வீங்க. சக கலைஞர்களால நன்மையும் அடைவீங்க. மாணவர்கள் எதிர்கால கல்வி தொடர்பாக அவசர முடிவுகள் எடுக்கிறத தவிர்த்து விட்டு தீர ஆலோசித்து எதிலையுமே ஈடுபடுங்க. மற்றவர்களிடம் நிதானமாக பேசுவது நல்லது. பாடங்களை நன்கு படித்து மற்றவர்களின் மதிப்புக்கு ஆளாவீங்க. திறமையான செயல்பாடுகள் உங்கள் வெற்றிக்கு உதவும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சலும் டென்ஷனும் ஏற்பட்டு நீங்கும். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே தேவையில்லாத ஒரு விஷயத்தால கருத்து வேற்றுமை உண்டாகலாம். அதனால கவனமாக இருப்பது நல்லது. பிள்ளைகளால திடீர் செலவுகள் உண்டாகத்தான் செய்யும் அப்படிங்கிறதுனால செலவுகளை திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாகிறது. அதே மாதிரி யாரையுமே எதிர்த்து கொள்ளாம அனுசரித்து செல்வது நன்மையை தரும். வீண் மனக்கவலை, காரிய தாமதம் உண்டாகலாம். கவனமாக இருக்க பாருங்க. பணவரத்து அதிகரிக்கும், வாக்குவன்மை ஏற்படும். உங்களுடைய பேச்சுக்கு மற்றவர்கள் செவி சாய்ப்பாங்க. புதிய நண்பர்களும் கிடைப்பாங்க. தொலை தூரத்தில் இருந்து நல்ல தகவல்கள் வந்து சேரும். அதே மாதிரி இந்த மாதம் அப்படின்னு வரும் பொழுது தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணப்படும். லாபம் கூடும். பழைய பாக்கிகள் வசூலாகும். வியாபாரம் தொழில் தொடர்பான கடித போக்கு சாதகமான பலன்களை தரும். புதிய ஆர்டர்கள் கிடைக்கப்பெறுவீங்க. பணியாளர்கள் மூலமா நன்மை உண்டாகும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க திறமையாக எதையும் செய்து முடித்த பாராட்டையும் பெறுவாங்க. கௌரவம் அதிகரிக்கும். நிலுவைத் தொகையும் வந்து சேரும். பதவி உயர்வும் கிடைக்கப்பெறுவீங்க. அதே சமயம் இந்த சித்திரை மாதம் அப்படின்னு வரும்பொழுது மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் குடும்ப விஷயத்திலையும் பணியிடத்திலையும் கொஞ்சம் நிதானமாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் உங்களுக்கே உங்கள் கூட இருப்பவர்களால் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சில பிரச்சனைகள் உருவாகும். குடும்ப விஷயத்தில் எக்காரணத்தை கொண்டு மூன்றாவது நபரின் தலையீட்டை வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தவறான செயலாக மாறும். அது உங்களுடைய குடும்பத்திற்கு மிகப்பெரிய பிரச்சனையையும் கொண்டு வந்துடும். அதே மாதிரி நீங்களும் மற்றவர்கள் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது தான் உங்களுக்கு நல்லது. குறிப்பாக சக பணியாளர்கள் மத்தியில் ஏதேனும் பிரச்சனைகள் எழுகிறது அப்படின்னா அந்த விஷயத்தில் நீங்கள் தலையிடாமல் ஒதுங்கி இருங்க. நீங்கள் பிரச்சனையை சரி பண்ணுற அப்படின்னு உள்ளே போனீங்க அப்படின்னா அங்கே நடக்கக்கூடிய பிரச்சனையை உங்கள் தலை மேலே கட்டிடுவாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் மேஷராசி அன்பர்களே, யாருக்கு என்ன பிரச்சனை நடந்தாலும் அந்த பிரச்சனையில நீங்கள் தலையிடாமல் ஒதுங்கி இருப்பதே நல்லது. யாருக்கும் எந்த கருத்துக்களையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் சொல்ல வேண்டாம். நீங்கள் கூறுற கருத்துக்கள் பார்த்தீங்க அப்படின்னா தவறாக புரிந்து கொள்ள வாய்ப்பு அதிகமாக இருக்குது. தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய பட்சத்தில் அவர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு உருவாகும். அவர்கள் உங்கள் மேலே பார்த்தீங்க அப்படின்னா வீண் பழி சுமத்தி உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கவும் நேரிடும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் செயல்பட பாருங்க. எந்த பிரச்சனை உங்களுக்கு வந்தாலும் சரி, நிதானமாக செயல்பட்டீங்க அப்படின்னா உங்களால் பெரும்பாலான பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு பிரச்சனையையும் பெரிதாக்காமலும் உங்களால் பார்த்து கொள்ள முடியும். மொத்தத்தில் சித்திரை மாதம் அப்படின்னு வரும்பொழுது மேஷராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் பார்த்தீங்க அப்படின்னா சாதகமான பலன்கள் மட்டுமே கிடைக்கப்பெறுகிறது. சிறிதளவு மட்டுமே சாதகமற்ற நிலைகள் உருவாகிறது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக நீங்கள் செயல்பட்டாலே போதுமான அளவு இந்த மாதம் உங்களால் திருப்திகரமான மாதமாகவும் மகிழ்ச்சிகரமான மாதமாகவும் அமைத்து கொள்ள முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க செய்ய வேண்டிய பரிகாரங்கள்: முருகப்பெருமானுக்கு பால் பாயாசம் நிவேதனம் செய்து வணங்கி வர பல நாட்களாக இழுபறியான காரியங்கள் வெற்றிகரமாக முடியும். மனக்கவலை நீங்க பெறும். ஸ்ரீ மகாலட்சுமி காயத்ரி சொல்லி தினமும் லட்சுமியை வணங்கி வர கடன் பிரச்சனைகள் குறையும். குடும்பத்தில் நிம்மதி உண்டாக பெறும்.